Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு புளி வந்து நமக்கு பழைய புளி ஆயிடுச்சுங்க, நல்லா கருப்பாகவே ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம புளிக்குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம புளிக்குழம்பு வச்சிட்ருக்கோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு புளியை வந்து நல்லா தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு வச்சுட்டேங்க. புளியெல்லாம் நல்லாவே ஊறிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு கை விட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டு புளி வடி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்படி வடித்து எடுக்கிறப்போ புளியோட மேல் சக்கையெல்லாம் மேலே நின்றும், தண்ணி மட்டும் நம்ம கீழே நல்லா வடியே வந்துருங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை அளவுக்கு நல்லா நம்ம புளியோட கரைச்சலை நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஸ்கூல் போகிற டைமில் டக்கு நமக்கு உடம்பு முடியாத டைமில் கூட நம்ம இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம். சாப்பாடு வச்சு நல்லா கிளறி கொடுத்தோம்னா சூப்பராக நமக்கு தயாராகிரும் புளிக்குழம்பு. டக்குன்னு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் டைம் இருக்கிறப்ப இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாம் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். இப்போ வாங்க புளிக்குழம்பு தாளிச்சிக்கலாம். வாணலில் கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகா வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகா சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே புளிக்குழம்புக்கு வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள்லாம் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துட்டோங்க. இதெல்லாம் நல்லாவே எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த புளி தண்ணியையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். புளி தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம ஒரு சீக்ரெட் பொடி தாங்க தயார் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்து போட போகிறோம். அந்த பொடியில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ அந்த பொடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் நம்ம போட்டு செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்புங்க, ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, எள் வந்து வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி தாங்க இது கூட சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம எந்த அளவுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி நல்லாவே சுண்டி குழம்பு நல்லா கெட்டியாக நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம விட்ட எண்ணெய் எல்லாமே நல்லா மேல் பக்கமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா சுண்டி வரணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக நம்ம புளிக்குழம்பு தயார் பண்ணிட்டோம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம வந்து சாதத்தில் போட்டு எப்படி கிளறதுன்னு பார்க்கலாம். நல்லா சுடு சாதத்தை நல்லா பெரிய ஒரு பாத்திரமாக போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சாப்பாடு உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா எடுத்துட்டு தேவையான அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து செஞ்சோம்னா சாப்பாடு வாயில் கடிப்படுறதுக்கு நல்லா இருக்குங்க. நான் அதனால் வேர்க்கடலை மேல் தோல்லாம் நல்லா சேதி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு புளிக்குழம்பு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு புளிக்குழம்பு விட்டு நல்லா இந்த மாதிரி சாப்பாடு எல்லாத்தையும் ஃபுல்லாக கிளறி எடுத்துக்கலாம். வெள்ளை சாப்பாடு தெரியாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா சாப்பாட்டோட ஊறி வரணும். நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. நம்ம குழம்புலேயே உப்பெல்லாம் போட்டுட்டோங்க. உப்பு வந்து உங்களுக்கு கூட குறைய இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கும், கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சாப்பாடு வந்து இந்த மாதிரி கிளறி எடுக்கிறப்போ கம்மியாக இருந்தால் கூட நம்ம உப்பு சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க, உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு வந்து வெள்ளையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லாவே புளிக்குழம்புல சாப்பாடு நல்லா ஊறி வந்துருங்க. ஸ்கூல் போகிற டைமில் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இந்த செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா குழம்பு சுண்ட விட்டுறணுங்க. அதுதான் நமக்கு வந்து இதோட சீக்ரெட் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, சாப்பாடெல்லாம் ஃபுல்லாக நம்ம கிளறி எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சாப்பாடு நல்லா ஃபுல்லாக நம்ம கிளறி எடுத்துட்டோம் பாருங்கள். Thank you.